Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு விவாதத்துக்குள்ளே தான் போக போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நபர் வந்து ஒரு கம்பெனிக்கு, பொதுவாக ஒரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போகிறாரு. ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாரு. இன்டர்வியூ அட்டன் பண்ணோடனே வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அந்த வேலையில் ஜாயின் பண்ணி ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாதத்துலேயோ வந்து வேலையை விட்டு வெளியே வந்துடுறாரு. இந்த சூழ்நிலை வர்றதுக்கு காரணம் என்ன, அதை பற்றின டிஸ்கஷன் தான் வந்து லிங்க்டின் வெப்சைட்டில் ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு மனிதவள மேம்பாட்டு அமைச்சகத்தில் இருக்கிற ஒரு தலைவர் வந்து இதை பற்றி விவாதம் பண்ணிகிட்ருக்கிறாங்க லிங்க்டின் வெப்சைட்டில். ஸோ அது என்னென்ன காரணங்கள், ஒரு சில காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அது முக்கியமான காரணம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இதில் வந்து முதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வேலைக்கு உள்ளே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ஜாயினிங் டேட் சொல்கிறாங்க. ஜாயினிங் டேட்லேருந்து வர ஆரம்பிக்கிறார். வர ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கிற ஆஃபீஸுடைய சுச்சுவேஷன் வந்து சில பேர்த்துக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி வேலை கம்பெனி எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. சரி, அது கூட ஏற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கம்பெனிக்குள்ளே உள்ளே நுழைஞ்சோடனே கூட வேலை செய்கிற கோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக வந்தவங்களை ட்ரீட் பண்ணுற விதம் வந்து சரியில்லை அப்படிங்கிறாங்க.
அப்பதானே அரிசியில கல்லு பொறுக்க சொன்னீங்க, அப்பதானே காய்கறி நறுக்க சொன்னீங்க, அப்பதானே தயிர் கடைய சொன்னீங்க, அப்பதானே இங்க வர சொன்னீங்க.
பொறுக்குனியா? நொறுக்குனியா? கொடஞ்சியாடா? ஆக மொத்தத்துல எந்த வேலையும் செய்யல.
என்ன சரியில்லை? இப்போ வந்து ஏற்கனவே வந்து பல வருஷமாக அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு ஊழியர் இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து புதுசாக வந்திருக்க ஊழியரை பார்த்து சில இதெல்லாம் வந்து கடுமையான வார்த்தைகளால் பேசுகிறது. அப்புறம் வந்து நான் இல்லாமல் நீ இல்லை, நான் வந்து சொல்கிறத நீ கேட்கணும், நான் தான் உனக்கு சீனியரு, இனிமேல் வந்து நான் சொல்லாமல் நீ எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரூல்ஸ் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கம்பெனியில் நடந்திருக்கு. அதனாலேயே வந்து டிப்ரெஷன் ஆகி வேலையை விட்டு வெளியே போனவங்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து முதல் காரணம். என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து புதுசாக வர ஊழியர்களை வந்து ஏற்கனவே பல வருஷங்களாக வேலை செஞ்சு அனுபவம் உள்ள ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணணும், அவங்கள வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறத விட்டுட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவான விஷயத்த வந்து இவங்க மேலே வந்து திணிக்கிறாங்க. இந்த கம்பெனிலாம் வேலை செய்யாத, இதெல்லாம் சரியில்லை, இது வந்து வந்து மோசமான கம்பெனி, உனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டாங்க, நீ வந்து மாடாக உழைச்சி ஓடா தேயணும் அப்படிங்கிற மாதிரிலாம் டயலாக் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எதனால் வந்து கேட்டு என்ன மைண்டில் வந்து தோணும்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த கம்பெனியில் இருக்கிறத விட பேசாமல் போயிடுறது பெட்டர்னு நினச்சிக்கிட்டு வெளியே போயிடுவாங்க.
முதல் ரீசன் சொல்லியாச்சு. ரெண்டாவது ரீசன் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கம்பெனியில் உள்ள ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஹவர்ஸ் இருக்குன்னு வைங்க. ஆல்ரெடி 12 ஹவர்ஸுங்கிறதே ரொம்ப ஜாஸ்தி தான். ஆனால் அதுக்கு போதுமான வருமானம் வந்து கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போது ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க வந்து உதாரணத்துக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒருத்தர் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஸ்டார்டிங் சேலரி வந்து ஒரு 25,000 கொடுக்குறான்னு வைங்க. ஆனால் வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா 40,000 தாண்டி இருக்கும். அவங்கள பார்த்து இவங்க வந்து ஏக்கப்படுவாங்க, நம்ம எப்போ இந்த மாதிரி சம்பளம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதிர்பார்த்த 25,000தோட கம்மியாக கொடுக்கும்போது அவங்களுக்கு மைண்ட் செட் எப்படி போகும், இன்னும் வந்து இந்த தொடர்ந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து டவுனாக தான் போக மாட்டிருக்கு, நமக்கு வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது போல் இருக்கு,
உங்களுக்கு நாங்க ஏன் இன்கிரிமெண்ட் கொடுக்கணும்? அதுக்கு சரியான ஒரு ரீசன் சொல்லுங்க.
ஒரே ஒரு ரீசன்.
முன்னாடி 250 ரூபா வித்த ஹேர் ஆயில் இப்போ 450 ரூபாய்க்கு விற்கிது சார்.
இவருக்கு என்ன சேலரி?
60,000 ரூபா.
20,000 ரூபாய்க்கு 3 பசங்க வேலைக்கு வரேன்றாங்க.
அதனால் நம்ம வந்து வேலையை விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேலையை விட்டு ரிசைன் பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டாவது ரீசன் இது. மூணாவது ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, ஒரு 12 ஹவர்ஸ் இருக்குது, அதே தான் சேம் அதே தான். ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா ஹவர்ஸ்ன்னு சொல்லி இருக்கும், ஓவர் டைம் ஓடி பார்க்குற கம்பெனியில் நிறையா பேர் வந்து ஓடி, அதாவது கம்பெனிங்களில் நிறையா நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஓடி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னும் வந்து ஃபேமஸாக போயிட்டுருக்கு. எல்லா பக்கமும் வந்து ஓட்டிங்கிற விஷயம் வந்து இருக்குது. அந்த ஓவர் டைம் டியூட்டி பார்க்கறதுக்கு வந்து போதுமான வருமானம் வந்து அதுக்குமே கொடுக்கறதில்ல. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து என்ன சொல்லி ஓவர் டைம் பண்ண சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓவர் டைம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பரிசு கொடுப்போம், உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது ப்ரொமோஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றி சில கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வேலை வாங்கிக்கிட்டு கடைசியாக வந்து பேசிக்காக என்ன சேலரி அவங்க சொல்லியிருக்காங்களோ அதை தான் கொடுப்பாங்க தவிர எக்ஸ்ட்ரா வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க, கண்டுக்காமல் விட்டுருவாங்க. ஸோ இந்த ஏமாற்றத்தின் காரணத்தினாலையும் கூட ஒரு சில பேர் வந்து வேலையை விட்டு வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாலாவது விஷயம் வந்து என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அந்த கம்பெனியில் வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்க வந்து போன உடனே ஒரு 6 மாதம் ட்ரைனிங் சொல்கிறாங்களா, 6 மாதங்கிறது பார்த்தீங்கன்னா 8 மாதம் இல்லை 10 மாதம் வரைக்கும் கூட போயிடுது. அது வந்து ஒரு சில பேர்த்தோட மென்டாலிட்டி பொறுத்து இருக்குது, ஒரு சில பேர்த்தோட ஸ்கில்ஸை பொறுத்து இருக்குது. ஆல்ரெடி வந்து நிறையா ஸ்கில்ஸ் வந்து வளர்த்துருந்தாங்க அப்படின்னா போன ஒரு 3 மாதத்துலேயே வந்து இம்ப்ரூவ் ஆக முடியும். ஆனால் நிறைய பேருடைய ஆசைகள் வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஸ்கில்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆனால் வந்து பெரிய கம்பெனியில் வேலை செய்யணும்னு ஆசையாக இருக்குது, என்ன பண்ணுறது, நம்ம அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணியாச்சு, நம்ம வந்து போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்கள பார்த்தீங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணுறதுக்கும் ஆள் இருக்காது, சம்பளமும் வந்து கம்மியாக இருக்கும், ஓவர் டைம் பார்த்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து கூடுதலாக வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து வசதிகள் செஞ்சு கொடுக்காத காரணத்தினால வேலையை விட்டு வெளியே போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 4 காரணம் முக்கியமாக வந்து சொல்லப்பட்டு வருது. இதை பற்றின விவாதம் வந்து ஹாட் ஹாட் நியூஸாக வந்து லிங்க்டின் வெப்சைட்டில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதை தான் வந்து நான் அனலைஸ் பண்ணி இதில் வீடியோலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம TECH FADE Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.